மலைக்கோட்டை மாநகரமான திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற உறையூர் ஒரு காலத்தில் சோழ தலைநகராக இருந்துச்சுல்ல. காவிரி கரையோரம் இருக்கின்ற இந்த உறையூர் கிட்டத்தட்ட 3ஆம் நூற்றாண்டு வரை முற்கால சோழர்களின் தலைநகரமாக இருந்துச்சு. கரிகால் சோழன் காலத்தில் தான் பூம்புகாரிலிருந்து உறையூர் தலைநகரமாக மாற்றப்பட்டதுங்க. பேரரசர் அசோகர் காலத்து கல்வெட்டுகளில் உறையூரை பற்றி காண முடிகிறது. கரிகாலனின் பட்டத்து யானையை கோழி வடவம் கொண்டு சிவன் அடக்கியதால் கோழியூர் எனவும் பெயர் வச்சாங்க. கிரேக்க விஞ்ஞானியான புளோட்டமி உறையூர் ஒரு வணிகத்தலமாக இருக்குது என்று சொல்லியிருக்கார். 1965 நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் உறையூரிலிருந்து ரோம் வரை வணிகம் நடந்திருப்பது தெரிய வந்துச்சுங்க. புலவர் பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனின் பெருமையை பற்றி பேசும்போது கோழியூர் பற்றி சொல்லியிருக்கிறார். சிலப்பதிகாரத்திலும் உறையூர் பற்றி இளங்கோவடிகள் கூறியிருக்காருங்க. பின்னர் சோழர்கள் தஞ்சாவூரை தலைநகரமாக்கிய பிறகு உறையூரின் முக்கியத்துவம் குறைஞ்சு போச்சுங்க. உறையூர் இன்றும் உறையூரில் உள்ள அழகிய மணவாளர் கோவிலும் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலும் சோழரின் பெருமையை என்றென்றும் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது.